ஹாய், ஹலோ, வணக்கம் என் அன்பார்ந்த இயேசுவின் மக்களே. மிக சந்தோஷமாக இருக்கிறது உங்களை சந்திக்க. இன்றைக்கும் கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் வசனம் மத்தேயு ஏழு ஏழு. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள், அப்போது உங்களுக்கு திறக்கப்படும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கேளுங்கள், அப்பொழுதுதான் கேட்கிற ஒவ்வொருவனுக்கும் கொடுக்கப்படும். எல்லா கதவுகளும் திறக்கப்படும். உங்களுக்கு மூடி இருக்கிற கதவு தட்டினால், கர்த்தருடைய பரலோக கதவை தட்டினால் நமக்கு எல்லா வாசல்களும் திறக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதே வசனத்திலே கீழே, பொல்லாதவர்களாகிய நீங்கள் நல்ல ஈவுகளை உங்கள் பிள்ளைகளுக்கு செய்கிறீர்கள். பொல்லாதவர்களாகிய எல்லா பெற்றோர்களும் பொல்லாதவர்களாகிய நீங்களே அப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையை செய்கிறீர்களே, பிதாவாகிய தேவன் மீனுக்கு பதில் தேலையா கொடுப்பார் என்று. கர்த்தர் ஆகிய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்றால் நமக்கு பொல்லாததை கொடுக்க மாட்டார், நல்லதையே செய்வார். ஏனென்றால் அவர் நல்லவர். நீங்கள் ஒரே ஒரு விஷயம்தான் செய்ய வேண்டும், தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். என்ன வேணும் என்றால் கர்த்தரே சொல்லுகிறார் அல்லவா, எல்லாவற்றிற்கும் கர்த்தரிடத்தில் பதில் உண்டு. எல்லா மூடி இருக்கிற கதவுகளுக்கும் கர்த்தர் வாசல்களை திறப்பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம தட்ட வேண்டும், கேட்க வேண்டும். அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அதை நாம செய்யணும், அதை நாம கண்டிப்பா கடைப்பிடிக்கணும். இன்றைக்கும் நாம ஜெபிப்போம். கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் சொல்லி இருக்கிறது போல யாராருக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுங்கள் சுவாமி. எல்லாவர் கேட்கிற அனைவருக்கும் கொடுங்கள் ஆண்டவரே. நீங்கள் அப்பத்திற்கு பதில் தேலை கொடுக்க மாட்டீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட தேவனிடம் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். எல்லா ஆசைகளும் நிறைவேற வேண்டும். நல்ல ஆசைகள், நன்மையானவற்றை நாங்கள் கேட்கும்போது எங்களுக்கு நன்மையானவற்றை நீங்கள் கொடுப்பீர் ஆண்டவரே. நாங்கள் உங்களுடைய பரலோக வாசல்களை தட்டுகிறோம் ஆண்டவரே, கேட்கிறோம் ஆண்டவரே. கவலையில் இருக்கிறவர்கள், கண்ணீரில் இருக்கிறவர்கள் என்ன வேண்டுமானாலும் இன்றைக்கு கேட்கப் போகிறார்கள் ஆண்டவரே. அதை நீர் நிறைவேற்று. உன்னுடைய ஊழியக்காரியாகிய நான் இந்த ஜெபத்தை ஜெபிக்கும் போது அனைவருக்கும், கேட்கிற அனைவருக்கும் நல்லவற்றை கேட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு பதில் உண்டு. அவர்கள் வாசல்கள் திறக்கப்படட்டும். அவர்களுக்கு தேவையான இதெல்லாம் சந்தியும் ஆண்டவரே. என்ன கேட்டாலும் நிறைவேற்றும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.